ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நினைத்தேன் வந்தாய் சீரியலில் சூப்பரான ஒரு ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சுடருக்கு வந்து அவங்க அப்பா ஃபோன் பண்ணுறாங்க. நாளைக்கு நான் உன்னை பார்க்கறதுக்கும் மாப்பிள்ளை பார்க்கறதுக்கும் வாரமா அப்படிங்கும்போது அப்போ சுடர் ரொம்பவே சந்தோஷப்படுதாங்க. அடுத்து வந்து சுடர் வந்து எழில்கிட்ட சொல்கிறாங்க, நாளைக்கு அப்பா வரப்போகிறாரு, அதனால நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகாமல் கொஞ்சம் வீட்டில் இருங்க அப்படிங்கும்போது, நான் எதுக்காக வீட்டில் இருக்கணும், எனக்கு ஏகப்பட்ட வேலை இருக்குது, நானும் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எழில் வந்து அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தாங்க. இதில் சுடர் வந்து ரொம்பவே வருத்தத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்த நாள் ஆனதுமே வந்து சுடரோட அப்பா வரவும் அவங்கள பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுதாங்க. அப்போ கனகவழி சொல்கிறாங்க, அப்பாவுக்கு காஃபி கொண்டு கொடுமா அப்படிங்கும்போது சுடரும் காஃபி எடுத்துக்கொண்டு கொடுக்குறாங்க. சரி பசங்களாம் எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சுடரோட அப்பா கேட்கும்போது எல்லாரும் மேலே தான்ப்பா இருக்கிறாங்க அப்படிங்கவும் நான் போய் பசங்களை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தோம்னா பசங்களை பார்க்கறதுக்கு மேலே ரூமுக்கு வராங்க. அப்போ குழந்தைங்க எல்லாருமே வந்து சுடரோட அப்பாட்ட பேசாமல் அமைதியாக இருக்கும்போது, ஏமா என்கிட்ட எல்லாரும் கோவச்சிக்கிட்டு இருக்கிறீங்க, என்கிட்ட கோவமா அப்படின்னு கேட்கும்போது அப்போ அபி சொல்கிறாங்க, உங்கள் மேலே எனக்கு வந்து எந்தவித கோவமும் கிடையாது தாத்தா அப்படிங்கிறாங்க. அப்போ இந்தாங்க சாக்லேட் எடுத்துக்கிடுங்க அப்படிங்கும்போது யாருமே சாக்லேட் வாங்காமல் இருக்கிறாங்க. என் மேலே கோவம் இல்லைன்னு சொன்னீங்களா, அப்புறமா ஏன் சாக்லேட் வாங்கிக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லும் போது இப்போமாவது வாங்கிக்கிடுங்கம்மா அப்படின்னு சொல்லவும் அப்போ பசங்க எல்லாருமே சாக்லேட் வாங்கிடுதாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து அவங்க சொல்கிறாங்க, சுடரோட அப்பா சொல்கிறாங்க, சொல்ல போனாக்கி உங்கள் அப்பா வந்து மனோகரியை தான் கல்யாணம் பண்ணுறதுக்காக இருந்தாங்க. ஆனால் சுடர் வந்து அங்கே எப்படி வந்தானே தெரியல, நீங்கள் ஏம்மா சுடர்கிட்ட கோவச்சிக்கிட்டு இருக்கிறீங்க, சுடரை புரிஞ்சுக்கிடுங்கம்மா, அவளை அம்மாவை ஏற்றுக்கங்கம்மா அப்படின்னு சொல்லும் போது அப்போ அபி சொல்கிறாங்க, சுடரை நாங்கள் அம்மாவை ஏற்றுக்கவே மாட்டோம், நீங்கள் வந்து அதை பற்றி மட்டும் நீங்கள் பேசாதீங்க தாத்தா அப்படின்றதாங்க. அப்போ சுடரோட அப்பா சொல்கிறாங்க, ஒரு நாள் நீங்கள் வந்து எல்லாரும் சுடரை பற்றி புரிஞ்சுக்கிடுவீங்க, அவள் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டு நீங்களே வந்து அவளை அம்மாவை ஏற்றுப்பீங்க, அந்த நாள் கூடிய சீக்கிரத்தில் வருமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா சுடர் அப்பா இறங்கி வராங்க. அப்போ சுடர் வந்து சோகத்தோடு இருந்துட்டு இருக்கும்போது ஏம்மா என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சுடரோட அப்பா கேட்கும்போது, இல்லைப்பா நேற்றுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி இன்னைக்கு வீட்டுக்கு வரேன்னு சொன்னீங்களா, அப்போ அவர்கிட்ட இன்னைக்கு நீங்கள் வந்து வேலைக்கு போக வேண்டாம், ஒரு நாள் வீட்டில் இருங்க, அப்பா வாராரு அப்படின்னு சொன்னேன். ஆனால் அதை அவர் கொஞ்சம் கூட காதில் வாங்கிடாமல் அவர் பாட்டுக்கு வேலைக்கு போயிட்டாருப்பா. ஏன்பா அவர் இப்படிலாம் இருக்கிறாரு, என்னை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாரு, அதை நினைச்சாலே எனக்கு ரொம்பவே கவலையாக இருக்குது அப்படின்னு சுடர் சொல்லவும் அப்போ சுடரோட அப்பா சொல்கிறாங்க, நீ மாப்பிள்ளையை பற்றி தப்பாக புரிஞ்சுக்கிட்டம்மா, மாப்பிள்ளை அப்படிப்பட்டவர் கிடையாது அப்படிங்கிறாங்க. ஆமாம் என்ன இருந்தாலும் நீங்கள் உங்கள் மாப்பிள்ளையை விட்டு கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு சுடர் சொல்லவும், மாப்பிள்ளையை பற்றி உண்மையை தெரிஞ்சுக்கிட்டா நீ இந்த மாதிரிக்கெல்லாம் பேச மாட்டோமா அப்படிங்கும்போது உங்கள் மாப்பிள்ளை பற்றி என்னப்பா நான் உண்மை தெரிஞ்சுக்கணும்னு அப்படின்னு சுடர் கேட்கவும் அப்போ அவங்க அப்பா சொல்கிறாங்க, சொல்ல போனால் இன்னைக்கு நானாக அங்கே வரலம்மா, மாப்பிள்ளை தான் எங்கள் அனுப்பி வச்சார் அப்படிங்கிறாங்க. என்னப்பா சொல்கிறீங்க அப்படிங்கும்போது உடனே வந்து சுடரோட அப்பா சொல்கிறாங்க, ஆமாம்மா சுடர் வந்து தனிமையில இருந்துட்டு இருக்கிறா, நீங்கள் வந்து அவளை பார்த்துட்டு கொஞ்சம் பேசிட்டு போனீங்கன்னா அவளுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும், அதனால சுடரை பார்க்கறதுக்கு வாங்க அப்படின்னா மாப்பிள்ளை தான் எனக்கு ஃபோன் பண்ணி இங்கே வர சொன்னார் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே சுடர் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னப்பா சொல்றீங்க, நீங்க சொல்றது என்னால் நம்பவே முடியலப்பா அப்படிங்கும்போது, ஆமாம்மா மாப்பிள்ளை தான் உன்னை பார்க்கறதுக்காக என்ன இன்னைக்கு வர சொன்னாரு, அதனால தான் நான் வந்தேன் அப்படிங்கிறாங்க. அதனால நீ மாப்பிள்ளையை புரிஞ்சுக்கம்மா, மாப்பிள்ளை ரொம்பவே நல்லவருமா, அவர் வந்து ஏதோ உங்க மேல கோவமா இருக்காரு தவிர ஆனா உன் மேல வெறுப்பா இல்லை, அதனால மாப்பிள்ளை நீ புரிஞ்சு நடந்துக்கோமா அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே சுடர் வந்து கண்கலங்க ஆரம்பிச்சிருந்தாங்க.
எழில் மனசில் இந்த அளவுக்கு நம்ம இடம் பிடிச்சிருக்கோமா? சொல்ல போனாக்கி நம்ம எழில வந்து எவ்வளோ தப்பாக நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் அவர் எவ்வளோ நல்லவராக இருந்துட்டு இருக்கிறாரு. அப்போ நம்ம தான் வந்து எழில புரிஞ்சுக்காம இந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டு இருக்கோமோ அப்படின்னு சொல்லிட்டு சுடர் வந்து அவங்க யோசிக்கிறாங்க எழிலை பற்றி நினச்சி. இந்த மாதிரி தான் அந்த ப்ரோமோ எடுத்துகிட்டு போகிறாங்க. அடுத்து என்ன நடக்கும் சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்க.